ஹாய் வணக்கம் மக்களே மக்களே welcome to my channel. நீங்கள் வந்து ஏர்னிங்ஸை பற்றி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போர்ட்டர் ஒரு நண்பர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். நான் போர்ட்டர் ஓட்டலாமா, போர்ட்டர் எப்படி நான் உள்ளே போயிட்டு இது பண்ணிட்டு நான் போர்ட்டர் ஓட்ட வேணாம் தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்குறீங்களா? லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருப்போம். இப்போ ஆட்டோவில் லக்கேஜ்லாம் ஏற்றினா கேஸ் போடுறாங்கன்ட்டு தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்குன்னு. அது நான் பார்க்கலன்னா மறக்காமல் பார்த்துருங்க. இப்போ அமலில் தான் இருக்குது அந்த சட்டம். அதனால தான் சொல்லுவேன் போர்ட்டர் ஓட்டாமல். போர்ட்டர் ஓட்டத்தில் வேறு என்ன பிரச்சனை இருக்குன்னா நிறைய பிரச்சனை வருது இப்போலாம். அது இல்லாமல் நிறைய கஸ்டமருக்கும் நிறைய கஸ்டமருக்கும் ஆட்டோ டிரைவர் நிறைய பிரச்சனை வருது. என்னென்னு ஒன் பை ஒன்னாக பார்த்தலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போர்ட்டர் ஓட்டும்போது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பொருள் வெளியே இருக்கிற மாதிரி இந்த பேனரு, அந்த கம்பி, தார்பாய், கோணி பை நிறைய ஏற்றுறாங்களாங்காட்டியும் அது நம்ம ஏற்ற வேண்டிய லிமிட்டு வேணும் ஒரு ஐம்பது அறுபது கிலோ தான். ஆனால் அவங்க நூறு கிலோ மேலே ஏற்றுறாங்க மனசாட்சி இல்லாமல். அதெல்லாம் போலீஸ் பார்க்கும்போது கேஸ் போடுவாங்க. நம்ம ஆட்டோக்குள்ளே இருந்தால் அந்த புக்கு சின்ன சின்ன ஃபைல்லாம் இருந்தால் பரவாயில்ல, பேசிட்டு போயிடலாம். அதை விட்டுட்டு நிறைய பொருள் ஏற்றுறாங்க. இப்போ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நான் என் கூட ஆட்டோ ஓட்டுற நண்பர் ஒருத்தருக்கு அவர் வண்டியில் மூணு மூட்டை கறி ஏற்றிருக்காங்க, கோழிக்கறி ரத்தம் ஒழுகுது, அதை ஆட்டோவில் ஏற்றுறாங்க. மனசாட்சி இல்லைடா உங்களுக்கு டேய், இது ஆட்டோ அதுக்கான புது வண்டி எத்தனைக்கு அவர். அப்புறம் அவர் சொல்லி சொல்லி எனக்கு வேணாம்ப்பா கேன்சல் பண்ணிட்டு கேன்சல் பண்ணிட்டு அப்புறம் இறக்கி கூப்பிட்டு வந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா லொக்கேஷனுக்கு போயிட்டு பிறகு இங்கேருந்து போட்டு விட்றாங்க. இவங்களும் ஃபோன் எடுக்க மாட்டாங்க, அவங்களும் ஃபோன் எடுக்க மாட்டாங்க. ஒரு ஒன் ஹவர் கழிச்சு அதுக்கப்புறம் தான் எப்படியோ அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அதிலே விஷயம் நடக்குது. அப்புறம் கஸ்டமர் பார்த்தா இங்கே ஒரு அமௌண்ட்டு கட்டுது, அங்கே போயிட்டு ஒரு அமௌண்ட் கட்டுது, கரெக்டான அமௌண்ட் போட மாட்டுறாங்க. அப்போ இந்த பொருள் நம்மளே ஏற்றி நம்மளே இறக்கி அதுக்கும் ஒரு ரெஸ்ட்டை தர மாட்டுறாங்க. சின்ன சந்து, அந்த சந்துக்குள்ளே தான் போய் ஆகணும். இந்த பொருளெல்லாம் ஏற்றி போய் இறக்கணும் அப்படின்ட்டு முட்டை ஏற்றுறாங்க. என்னென்ன சுண்ணாம்பு மூட்டை ஏற்றுறாங்க, சிமெண்ட்டு மூட்டை லாஸ்ட்டாக பார்த்தா சிமெண்ட்டு மூட்டை ஏற்றுறாங்க. மணலை ஏற்ற விட்டா மணலை ஏற்றுறாங்க, நாலு மூட்டை மணலை ஏற்றுமே போடுறான்றாங்க. ஹோட்டலில் நிறைய பிரச்சனை இருக்குது. ஹோட்டலில் ஏற்றும் போது சின்ன சின்ன ஜாமான் ஏற்றினா பிரச்சனை இல்லை, நிறைய பொருள் ஏற்றும் போது நம்மளுக்கு தான் அது சேதாரமாகும் ஆட்டோவுக்கு. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஆட்டோ, ரேப்பிடோ, ஓலா, ஊபர் இந்த மாதிரியே ஓட்டிக்கிங்க. ஹோட்டலில் போகாதுன்னு நான் சொல்லுவேன். தேவையான பொருளை ஏற்றி போனால் பரவாயில்ல. இப்போல்லாம் போலீஸ் அங்கங்கே நிறுத்தி நிறுத்தி கேள்வி கேட்க கேள்வி கேட்குறாங்க. அப்புறம் நிறைய தேவையில்லாத பொருளை ஏற்றி போய் மாட்டிக்காதீங்க. இந்த கஞ்சா, சரக்கு பாட்டிலாம் திடீர்னு ஏற்றிடுவாங்க, நம்மளுக்கே தெரியாமல். இது ஏதோ ஒரு மூட்டை தான் வாங்க. திடீர்னு போலீஸ் செக்கப்பில் மாட்டினீங்கன்னா நம்ம வண்டி தான் சீஸ் பண்ணுவாங்க. அவங்க கம்முன்னு கை கட்டு போயின்னே இருப்பாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சேஃப்டியாக இருங்க, அதுதான் முக்கியம். பார்த்தீங்கன்னா நம்ம ரேப்பிடோவும் ஓலாவும் நீங்கள் ஓட்டினா ரொம்ப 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 கஷ்டமான. காலையில் ஏ அஞ்சே முக்காக்கெல்லாம் தொள்ளாயிரரூபா ஓட்டிட்டேன். அப்புறம் பார்த்தா மதியம் ரெண்டு நாற்பத்தி ரெண்டுக்கு தான் ஒரு சவாரி வந்துச்சு. கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் பார்த்தா வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் அடிக்கவே இல்லாமல் ஷார்ட்ஸாகவும் போட்டிருக்கேன். வாங்க ஏன்னு சொல்ல போகலாம் மக்களே மக்களே.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஓலாவில் போயிடலாம் மக்களே மக்களே. ஓலா ஒரே சவாரி தான் எடுத்தேன். நீங்கள் ஈஸி பண்ணலாம், ஈஸி பண்ணாமல் ஒரு சவாரி எடுத்தேன், காட்டுறேன் வாங்க.
நூறுரூவா ஓட்டிருக்கேன் தெரியுதுங்களா? நூறுரூவா ஓட்டி ஒரே சவாரி தான் ஓலாவில். ஆனால் ஒரு மூணு ரூபா பிடிச்சிருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் ஒம்பது ரூபா ஆகிட்டு. அடுத்தபடியாக பார்த்தா ரேப்பிடோ போயிடலாம் மக்களே. மக்களை ஃபஸ்ட்டு சவாரி பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டு நானூற்றி இருபத்தி நாலு ரூபா. கஸ்டமர் நானூற்றி ஐம்பது ரூபா போட்டாங்க. மூணு இருபத்தெட்டு திரும்ப. அடுத்த சவாரி பார்த்தீங்கன்னா நாலு நாற்பத்தஞ்சுக்கு நூற்றி இருபத்தெட்டு ரூபா. அடுத்த சவாரி பார்த்தீங்கன்னா அஞ்சு மூணுக்கு முந்நூற்றி பதினாறு ரூபா. அது பாருங்கள், அஞ்சு மணிக்கு எடுத்து நான் ட்ரா பண்ணது பார்த்தீங்கன்னா சொல்கிறேன் பாருங்க மக்களே மக்களை, முந்நூற்றி பதினாறு ரூபா. அஞ்சு மணிக்கு எடுத்து ட்ரா பண்ணது பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு ட்ரா பண்ணியிருக்கேன் கரெக்டாக டைமிங் தெரில. அஞ்சே முக்காக நம்ம ட்ரா பண்ணேன். அதுலேருந்து சவாரியே இல்லைலாம். அதுக்கப்புறம் சவாரி எப்போ எடுத்துருக்க பாருங்க, ரெண்டு இருபத்தி மூணு எடுத்துருக்க மக்களே மக்களை பாருங்கள், எவ்வளோ மணி நேரம் டிஃப்ரெண்ட். அதுவும் எண்பத்தொம்பது ரூபா. கஸ்டமர் கரெக்டாக எண்பத்தொம்பது ரூபா போட்டு போனாங்க. அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா மூணு ஐம்பத்தி மூணு தான் சவாரி எடுத்தேன். ரொம்ப நேரம் கேச்சு, தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பெரிய சென்டர்லேருந்து திரும்பி பார்த்தீங்கன்னா எங்கே அஞ்சு கிலோமீட்டருக்கு பார்த்தா நூற்றி பதினாறு ரூபா கூட மனசு தௌசண்ட் லைட்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தசாரதி கோயில் தொண்ணூத்தஞ்சு ரூபா. அவ்வளோதான் மக்கள் மக்கள் நீங்களோட ஏனிங்ஸு ரொம்ப டல்லு தான். மொத்தம் ஏனிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூபா. ஓலாவில் அதில் வந்து நான் மொத்தம் ஆயிரத்தி நானூறுரூவா மக்களே மக்களே. அதுதான் நீங்கள் ஏர்ன் பண்ணுது. கேன்சல் பண்ணார பார்த்தா ஏழு ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். மொத்தம் ஏர்னிங் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூபா. கேன்சல் பண்ணது பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு கேன்சல் பண்ணியிருக்கேன் மக்களே மக்களே. மிஸ் பண்ண ஆர்டர் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது ஆர்டர் தான் மிஸ் ஆகிருக்கு. ம் உங்களோட ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா, அதாவது ஆயிரத்தி நானூறுரூவா மொத்தம் ஓலாலாம் இதெல்லாம் சேர்த்தினா. இதுதான் நீங்களோட ஏர்னிங்ஸ். ரொம்ப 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 டல்லு. அதான் நீங்களோட ஏர்னிங்ஸ் மக்களே மக்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு இருக்கீங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இந்த போர்ட்டர் ஓட்டலாமான்னு கேட்குறீங்க. உங்களோட விருப்பம். போலீஸில் மாட்டாமல் சேஃப்டியாக ஓட்டுறதா இருந்தால் ஓட்டுங்க. அப்படி இல்லைன்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு ரேப்பிடோ ஓலா ஓட்டோ இது மட்டும் க கட் பண்ணி ஓட்டிக்க மக்களே மக்கள். அதுதான் நான் சொல்லுவேன். அப்புறம் இப்போ தான் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. இந்த வீக் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுரூவா, ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா கணக்கு. அவ்வளோதான். நன்றி, வணக்கம் மக்கள். நாளைக்கு ஏனிங்ஸ் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே மக்களே.